LICயில் இப்போ ஜீவன் தாரா-2 என்ற புதிய தனிநபர் சேமிப்பு ஒத்திவைக்கப்பட்ட வருடாந்திர திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் நிறைய பெனிஃபிட்ஸும் அடங்கியிருக்கு. அப்படி என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நாம் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இந்த ஒரு திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்தே இந்த ஒரு திட்டமும் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. ஆரம்பத்திலிருந்தே இந்த ஒரு திட்டத்தில் அப்படி வருடாந்திர உத்தரவாதமும் அளிக்கப்பட்டு வருது. மற்றொரு பக்கம் 11 வருடாந்திர விருப்பங்களும் இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிக வயதில் அதிக வருடாந்திர விகிதங்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒத்திவைப்பு காலங்களில் ஆயுள் காப்பீடும் கிடைக்கும் அப்படின்னும் LIC தலைவர் சித்தார்த்தா மொஹந்தியால திட்டத்தை அறிமுகப்படுத்தியதோடு இந்த ஒரு தகவலும் பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நுழைவதற்கான குறைந்தபட்சம் வயது இதற்கு 20 வயது சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 65, 70 இந்த ஒரு வயதுகள் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வயதுகள் நீங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட வருடாந்திர விருப்பத்தை பொறுத்து ஒத்திவைப்பு காலமும் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியும், வழக்கமான மற்றும் ஒற்றை பிரீமியம் உட்பட தேர்வு செய்ய நெகிழ்வுத்தன்மையும் இருக்கு. இதில் ஒற்றை வாழ்க்கை மற்றும் கூட்டு வாழ்க்கை ஆண்டு காலமும் மற்றொரு பக்கம் கிடைக்கக்கூடிய ஒத்திவைப்பு காலமும் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இணைக்கப்படாத பங்கேற்காத திட்டத்தின் பிற அம்சங்கள் சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அதிக பிரீமியம் கொள்முதல் விலை, ஆன்லைன் விற்பனைக்கான வருடாந்திர விகிதத்தை அதிகரிப்பதன் மூலம் ஊக்கத்தொகையும் இதில் அடங்கும் அப்படின்ற மாதிரியும் இந்த ஒரு திட்டம் நிறைய அப்படி மக்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸையும் கொடுக்கும். அதோடு சேர்த்து வருடாந்திர கொடுப்பனவுகளில் குறைப்புக்கு ஈடாக மொத்த தொகையும் பெறுவதற்கான விருப்பமும் இதில் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு திட்டத்தின் மூலியமாக பல பொதுமக்களும் பயனடைந்துட்டு வராங்க. இந்த ஒரு திட்டம் குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.